ஹலோ ஆல், லைவில் இப்போ கமருதீனோட ஃப்ரெண்டு, ஸோ அவரோட வீடியோ தான் வந்து இவர் பார்த்துருக்காரு. ஆரியன் சொல்கிற விஷயங்கள் ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அவர் வந்து ஜென்ரலாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச ஒரு சான்ஸ் தான் வந்து இந்த பிக் பாஸ். அதை வந்து நீ நல்லா விளையாடணும். நீ வந்து எதுவாக இருந்தாலும் வந்து தனியாகவே விளையாடு, குரூப் கேம் ஆடாத. அதுக்கப்புறம் நீ யாருக்கும் வந்து Rationcard எடுத்து கொடுக்கறதுக்காக அங்கே போகல. அதாவது பாரோட விஷயந்தான் சொல்கிறாங்க. நம்ம நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருந்தோம். ஸோ உள்ளே போய் நீ அதெல்லாம் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அனுப்பின உடனே புரியுது, நீ விளையாடுற கேம் இருந்தாலும் நீ ஸ்ட்ராங்காக விளையாடு, தனியாக விளையாடு, குரூப்பிசம் வேண்டாம். அதே மாதிரி பாருக்கிட்ட இருக்கிற இந்த லவ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து எதுவுமே வேண்டான்னு சொல்லி இன்டைரக்டாக வந்து ஆரியன் சொல்கிறாரு. ஸோ இது கேட்டு நம்ம கமருதீனுக்கு வந்து செம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, நீ யாரையும் கஷ்டப்படுத்தாமல் விளையாடணும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் விளையாடு, நல்லா விளையாடு, ஹீரோவாக பார்க்கணும். அதுக்குள்ளே நீ வந்து சீக்கிரமாக வந்துடாத, 100 நாள் கழிச்சு உன்னை வந்து நான் வின்னராக பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆல் the best சொல்கிறாங்க.